தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். எங்கள் எல்லோருக்காகவும் என்னாலும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே.
நெஞ்சமெனும் ஆலயத்தில் வர வேண்டும் இறைவா, உன்னை தஞ்சமென தேடும் எனில் வர வேண்டும் இறைவா. என்னகம் எழுந்து இறைவாவுக்கு உன்னகம் சேர வர வேண்டும்.
மன்னக இன்ப நினைவளித்து
மன்னக இன்ப நினைவளித்து
உன்னதம் காண வர வேண்டும்.
உன்னகம்.
நெஞ்சமெனும் ஆலயத்தில் வர வேண்டும் இறைவா, உன்னை தஞ்சமென தேடுமெனில் வர வேண்டும் இறைவா. தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. திருப்பலியில் தகுதியோடு பங்கேற்க நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும். பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும். எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கிறோம். சென்ட் வால்பர்கா என்னும் புனிதை நினைவு கூறப்படுகின்றார். இன்றைய தீம் கண்ணிருந்தும் காண்பதில்லையா, காதிருந்தும் கேட்பதில்லையா? திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம் மரியா ஃப்ரம் கனடா.
யாக்கோபு நூலிலிருந்து வாசகம், சிதறுண்டு வாழும் பன்னிரண்டு குலங்களுக்கும் கடவுளுக்கும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பணியாளனுமாகிய யாக்கோப்பு வாழ்த்து கூறி எழுதுவது. என் சகோதர சகோதரிகளே, பலவகையான சோதனைக்குள்ளாகி இருக்கும் போது நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள். உங்கள் நம்பிக்கை சோதிக்கப்படும் போது மன உறுதி உண்டாகும் என்பது உங்களுக்கு தெரியும். உங்கள் மன உறுதி நிறைவான செயல்களால் விளங்கட்டும். அப்பொழுது எக்குறையுமின்றி முற்று நிறைவுள்ளவர்களாய் இருப்பீர்கள். அப்பொழுது அவரும் ஞானத்தை கொடுப்பார். அவர் முகம் கோணாமல் தாராளமாய் எல்லோருக்கும் கொடுப்பவர். ஆனால் நம்பிக்கையோடு ஐயப்பாடின்றி கேட்க வேண்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறிழைத்தேன். ஆனால் இப்போது உம் வாக்கை கடைபிடிக்கின்றேன். நீர் நல்லவர், நன்மையே செய்பவர். எனக்கு உம் விதிமுறைகளை கற்பியும். எனக்கு துன்பம் விளைந்தது என் நன்மைக்காகவே. அதனால் உம் விதிமுறைகளை நான் கற்றுக்கொண்டேன். ஆண்டவரே, உம் நீதி தீர்ப்புகள் நேரியவை என அறிவேன். நீர் என்னை சிறுமைப்படுத்தியது சரியே. எனக்கு ஆறுதல் அளிக்குமாறு உமது பேரன்பு எனக்கு கிடைக்கட்டும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் கூறுகிறார், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் பரிசேயர் வந்து இயேசுவோடு வாதாடத் தொடங்கினர். வானத்திலிருந்து அடையாளம் ஒன்றை காட்டும்படி அவரை சோதித்தனர். அவர் பெருமூச்சு விட்டு, இந்த தலைமுறையினர் அடையாளம் கேட்பதேன்? இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அவர்களை விட்டு அகன்று மீண்டும் படகேறி அவர் மறுகரைக்கு சென்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
No sign shall be given to this generation. இத்தலைமுறையினருக்கு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, யோவான் பத்து பத்தில் I came that they may have life and have it abundantly. அவர்கள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்பது ஆண்டவருடைய வார்த்தை.
இறைவன் என்றால் நிறைவு, முழுமை, அனைத்து நன்மைகளின் தொகுப்பு, the embodiment of goodness. அவைகளிலிருந்து நாம் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். நன்மைத்தனமோ, அழகோ, திறமைகளோ, எல்லா விதமான நன்மைத்தனத்தினுடைய மூலக்கூறுகளை நாம் இறைவனிடமிருந்து பெறுகிறோம். ஆக இறைவன் நம்மோடு இருக்கும் பொழுது இன்னும் அதிகமாக அவைகள் மிளிரும். என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்காது ஒருப்படுவது எக்காலம் என்பது ஒரு தமிழ் பாடல். ஆக இறைவன் இருக்கும் பொழுது எப்படி ஒளி இருக்கின்ற இடத்தில் பிரகாசம் இருக்கிறதோ, ஒளி இல்லை என்றால் இருள். அதற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் மறுபடியும் பாருங்கள். மைக்கேலாஞ்சலோ இவர்களை பற்றியெல்லாம் நிறைய அவர்களுடைய அனுபவங்கள். அதில் இந்த கடைசி ராப்போசனத்தை வரையும் பொழுது அவர் முதலில் ஒரு இயேசுவினுடைய படம், அப்போஸ்தலர் படம், இயேசுவின் படத்தை வரையும் பொழுது ஒரு அற்புதமான ஒரு இளைஞன், மாசு மறுவற்ற முகத்திலே ஒரு நிர்மலமான ஒரு முகம். அந்த முகத்தை பார்த்து அவர் இயேசுவினுடைய முகமாக வரைகிறார். பிறகு பன்னிரெண்டு அப்போஸ்தலர்கள் எல்லாம் சேர்ந்து வரையும் பொழுது அவருக்கு பல அனுபவங்கள். மைக்கேலாஞ்சலோ அந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களையும் வரைந்து இறுதியிலே யார் நம்ம நம்ம ஃப்ரெண்டு யூதாஸ், அவனை வரையணும். அப்போ அதுக்கு ஒரு முகம் தேடுறார். ஒரு பாவப்பட்ட ஒரு முகம் வேணும். தேடி கடைசியில் ஒருத்தரை கண்டுபிடிச்சி, அப்பா நீ வந்து உட்கார். அவன்கிட்ட சொல்லலை, உன்னை தான் யூதாஸாக வரைய போகிறேன் அப்படின்னு சொல்ல, ஒன்று வரையணும். சரி, மாடலாக உட்காந்தா கொஞ்சம் காசு கிடைக்கும். இந்த முறை அவனை பார்த்து வரையும் பொழுது அந்த மாடலாக உட்கார்ந்தானே அவனுடைய கண்களில் கண்ணீர் வருகிறது. மைக்கேலாஞ்சலோ கேட்குறா, ஏன்பா அழுகுற அப்படின்னு. நான் தான் இயேசுவுக்கு மாடலாக அமர்ந்தேன், என்னை பார்த்து தான் இயேசுவை வரைந்தீர்கள். இப்பொழுது நான் யூதாஸை போல இருக்க மாடலாக அமர்ந்திருக்கிறேன். காரணம் என்னுடைய பாவ வாழ்க்கை. உன்னை விட்டு நான் நீங்கினால் உருப்படுவது கிடையாது. நம்ம சாதாரண சொல்ல உருப்பட போகிறது இல்லைன்னு சொல்ல முடியாது, அது உருப்படுவது என்பதுதான் இலக்கணமாக கூறுகின்ற வார்த்தை. என்னை விட்டு நீங்காமல் என்னிடத்து நீ இருக்க உன்னை விட்டு நீங்காது உருப்படுவது எக்காலம். இறைவன் விட்டு நீங்கினால் நான் உருப்படப் போவது இல்லை என்பது நிச்சயம். Let nothing disturb you, let nothing frighten you. All things pass, God never changes. Patience achieves all it strives for. Whoever has God lacks nothing. God alone suffices.
எதுவும் உங்களுக்கு இடையூறாகவோ பயமுறுத்துவதாகவோ இல்லாதிருக்கட்டும். எல்லாம் கடந்து போகும். கடவுள் என்றும் மாறாதவர். பொறுமை விரும்பும் அனைத்தையும் அடையும். ஆகவே அந்த பொறுமை நமக்கு தேவை. Whoever has God lacks nothing, God alone suffices. Theresa of Avila. கடவுளை பெற்றிருப்போருக்கு தேவை எதுவும் இல்லை, கடவுள் மட்டுமே போதும். இயேசு கிறிஸ்துவை பற்றி ஒரு அருமையான ஆங்கில கவிதை. He never owned a home, he never had a family, he never went to college, he had no credentials but himself. While he was still a young man, the tide of public opinion turned against him. His friends ran away. He was nailed to a cross between two thieves. When he was dead, he was laid in a borrowed grave. Centuries have come and gone, and today he is the leader of the column of progress. I am far within the mark when I say that all the armies that ever marched and all the kings that ever reigned put together have not affected the life of man upon this earth as as that one solitary life. One solitary life. அவருக்கு சொந்தமாக வீடு இல்லை, குடும்பம் இல்லை, கல்லூரிக்கு செல்லவில்லை, தம்மை தவிர வேறு சான்றுகள் இல்லை. அவர் இளைஞனாய் இருந்தபோதே பொதுமக்களின் எண்ணம் அவருக்கு எதிராக மாறியது. அவரது நண்பர்கள் அவரை விட்டு ஓடினார்கள். இரு கள்வர் நடுவில் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். அவர் இறந்த பின் இரவல் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டார். இருபது இருபத்தி ஓரு நூற்றாண்டுகள் உருண்டோடிவிட்டன. இன்றும் அவர் முன்னேற்ற பாதையின் தலைவராக இருக்கிறார். இவ்வுலகில் இந்த தனியொரு மனிதனின் வாழ்வு ஏற்படுத்திய பாதிப்பு தாக்கம் போல் வெற்றி அடைந்த எல்லா இராணுவமும் ஆண்ட அரசர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாலும் ஏற்படுத்தவில்லை என்றால் அது மிகையாகாது. முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may I always recognize your saving presence in my life and never forget your promises when I encounter trials and difficulties. இயேசுவே, என் வாழ்வில் துன்பத்துயரங்களை சந்திக்கும் போது உமது வாக்குறுதிகளை மறக்காமல் வாழ்வளிக்கும் உமது பிரசன்னத்தை உணரச் செய்யும்.
நற்கருணை மாலை. இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம், இது இயேசுவின் உடல் என்பதால் என் உடலில் வியாதி இல்லை. இது இயேசுவின் ரத்தம் என்பதால் என்னில் சோர்வில்லை. இது இயேசுவின் கண்கள் என்பதால் என் பார்வையில் பழுதில்லை. இவை இயேசுவின் உதடும் நாவும் என்பதால் என் பேச்சில் பொய் இல்லை. இவை இயேசுவின் கரங்கள் என்பதால் நான் கொடுப்பதில் மகிழ்வடைகின்றேன். இவை இயேசுவின் கால்கள் என்பதால் நான் நன்மை செய்ய நடக்கின்றேன். இது இயேசுவின் சிந்தனை என்பதால் என் திட்டங்களை தெளிவுள்ளது. இது இயேசுவின் உள்மனம் என்பதால் எனது முடிவுகள் சரியானவை. இது இயேசுவின் அடிமனம் என்பதால் என் குறைகள் எல்லாம் குணமடைகின்றன. இது இயேசுவின் ஏழ் என்பதால் நான் ஆவியானவரால் இயக்கப்படுகின்றேன். ஆமென்.
Let us pray. Made partakers of Christ through these sacraments, we humbly implore your mercy, O Lord, that conformed to his image on earth, we may merit also to be his co-heirs in heaven. We ask this through Christ our Lord.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
புதன்கிழமை ஆஷ் வெனஸ்டே தவக்காலத்தை ஆரம்பிக்கின்றோம். விபூதி புதன் அன்று காலை திருப்பலி ஆறரை மணிக்கு நடைபெறும். தொடர்ந்து இனி காலை திருப்பலிகளாக புதன்கிழமைக்கு பிறகு நடைபெறும். ஆகவே நாளை ஒரு நாள் மாலை திருப்பலி, அதன் பிறகு புதன்கிழமையிலிருந்து காலை திருப்பலி வார நாட்களில் வழக்கம் போல் வெள்ளி சனி மாலை திருப்பலிகளாக நடைபெறும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாயின் மாஸ்டர் திரு இருதயமே, புனித சூசையப்பரே, எங்கள் பெயர் கொண்ட சகல புனிதர்களே, இயேசு மரி சூசை,
என்னில் சிநேகமாயிரும், என்னில் இரட்சணியமாயிரும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், எங்களை இரட்சியும். எங்கள் எல்லோருக்காகவும்
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை ஆண்டவரே, நன்றி புகழ் உமக்கே. ராஸ்மிகா அவரின் முதல் திருமண ஆண்டு நிறைவுக்கு வாழ்த்துக்களும் ஆசிரும். தந்தை மகன் தூயாவின் பேராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். மரியே வாழ்க.
God bless you and very good. God bless you. Happy anniversary.